விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரிலிருந்து ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் my country food YouTube channel மூலமாக வழங்கப்படுகிறது.
சாம்பார் சாதம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கு பாருங்க, செமையாக இருக்குது. சாம்பார் சாதம், சுண்டல், முருங்கைக்கீரை பொரியல், செவ்வாழைப்பழம், கொழுக்கட்டை, சுழியம் இது எல்லாம் இருக்குது. இப்போ பசு கொண்டு வச்சிடலாம்.
சாப்பிடுங்க, கொழுக்கட்டை சாப்பிடுங்க. அட்ரா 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 அட்ரா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு சாப்பாடு செய்ய போறோம். சாம்பார் சாதம், முருங்கைக்கீரை பொரியல், கொண்ட கடலை சுண்டல், பிடிகொழுக்கட்டை, சுழியம், செவ்வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போறோம். இதை கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு குடும்பம் மற்றும் ராயண்ணன் குடும்பம். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்றாங்க. ஜெயராமன் நாயுடு குடும்பத்துக்கும் மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணன் குடும்பத்துக்கும் விநாயகரோட அருள் கிடைக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். ஜெயராம நாயுடு குடும்பத்துக்கும் மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்க எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற ஜெயராம நாயுடு குடும்பம், ராயண்ணன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
தானத்தில் சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானம் கொடுக்குற ரெண்டு குடும்பமும் அவங்க புள்ள குட்டி குடும்பம் எல்லாம் சந்தோஷமாக நல்லா இருக்கணும் அவங்க.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு சிறப்பு அன்னதானம் பண்ணுற ஜெயராம் நாயுடு குடும்பத்துக்கும் ராயன் அண்ணன் குடும்பத்துக்கும் அவங்க ரெண்டு பேர் குடும்பத்துக்கும் விநாயகரோட அருள் என்றைக்கும் கிடைக்கும்னா நாங்கள் எல்லாம் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம், விநாயகர்கிட்ட வேண்டுகிறோம்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க காலையில வெட்டி இப்போ சமையல் ஆரம்பிச்சிருவோம். இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி சுட சுட சுழியம், கொழுக்கட்டை, சாம்பார் சாதம் இதெல்லாம் கொண்டு கொடுக்கணும். கொஞ்சம் விறுவிறுப்பாக வேலையை பாருங்க.
குளம் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அரிசி கழுவிட்டு வரோம் சாம்பார் சாதத்துக்கு.
காலையில் சுட சுட கொழுக்கட்டை, சுழியம், சாம்பார் சாதம்லாம் சூடோட கொடுக்கணும். கொஞ்சம் விறுவிறுப்பாக வேலையை பாருங்க.
சுண்டல்
அது வேற இருக்குல்ல, சுண்டல் இருக்கு.
எல்லாம் விநாயகருக்கு பிடிச்ச ஐட்டம் தான் இன்னைக்கு.
ஆ.
அதை விட சத்து மிக்க முருங்கைக்கீரை, தேங்காய் பூ முருங்கைக்கீரை பொரியல்.
முருங்கைக்கீரை பொரியல்
முருங்கைக்கீரை வந்து இரும்பு சத்து உள்ளது, அதோட அதிகமான சத்து உள்ளது.
தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கொழுக்கட்டை போடுறதுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். போதுலேருந்து குலைக்கு நல்லா தண்ணி சூடாகிட்டு களி வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். அது கூட
அரிசி கூட துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பு கூட வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாம்.
அது கூடவே மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். சுழியனுக்கு வந்து கடலப்பருப்பு, சுண்டலுக்கு வந்து கொண்ட கடலை, இது ரெண்டையும் வேக வச்சுருக்கோம். ரெண்டுக்கும் உப்பு சேர்த்துக்கலாம்.
4 அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம், அந்த சிலிண்டரில் ரெண்டு, விறகடுப்பு ரெண்டு.
பிடி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து மாவு பசஞ்சிக்கிட்டு காட்டுறோம்.
சாம்பார் சாதத்துக்கு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்சு காயோட சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்த காய்கறியோ. புடி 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 ஆனந்தி, காயெல்லாம் சேர்த்து வச்சு மசாலா எடுத்துகிட்டு டக்குன்னு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாதத்துக்கு காய்கறி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் சாதத்துக்கு தூளெல்லாம் சேர்த்தாச்சு. புளி தண்ணி சட்னி ரெடி பண்ணு.
அந்த ரெடி பண்ணியாச்சு.
இது பண்ணியாச்சுன்னா எடுத்தா டக்குன்னு.
பிள்ளையாருக்கு ஏற்ற பிடிக்க கொழுக்கட்டை செய்ய போகிறோம்.
கொழுக்கட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டு காட்டுறோம்.
இந்த அடுப்பில் கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு தண்ணி சூடாகிட்டு இருக்கு. இங்கிட்டு சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒன்றில் சுண்டல் ரெடி ஆகிட்டு, ஒரு அடுப்பில் வந்து கடலப்பருப்பு போட்டுருக்கோம் சுழியம் பிடிக்கிறதுக்கு. சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
கொழுக்கட்டை ஒரு ஈடு வந்து பிடிச்சி வச்சிருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை வந்து வேக வச்சிடலாம்.
ஒரு ஈடு கொழுக்கட்டை நல்லா வேக வச்சுக்கலாம்.
அடிதட்டு வச்சா என்ன?
இல்லை,
இதுக்கு இங்கே ஒரு தட்டு இருக்குங்களா?
புளியை செய்கிறதுக்கு கடலப்பருப்பை வந்து வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டி நல்லா ஆற வச்சுருக்குறோம். இதை வந்து 1 2 அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வேகமாக வேகமாக கொண்டா ஆனந்தி.
அரைச்சிட்டு வந்துடுறேங்க தான்.
கொழுக்கட்டையெல்லாம் பிடிச்சாச்சு, நல்லா வேக வச்சுக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். சாம்பார் சாதம் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் சாதத்து கூட சேர்த்து.
சுழியம் செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. மாவெல்லாம் பிசைஞ்சிக்கிட்டு காமிக்கிறோம்.
சுழியம் நனைச்சி எடுக்கிறதுக்கு மைதா மாவு வந்து தண்ணி ஊற்றி கரைசிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைசி எடுத்துக்கணும்.
சுண்டல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சுண்டல் கூட சேர்த்துக்கலாம்.
இதே மாதிரி சுழியம் வந்து உருட்டி எடுத்துக்கலாம்.
இது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதம் ரெடி பண்ணி இறக்கி வச்சிருக்கோம். அது கூட லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். விநாயகருக்கு ஏற்ற சூப்பரான புடி கொழுக்கட்டை ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். தம்பி இறக்கிடுவோமா?
ஆ ஆ எல்லாம் வந்துட்டலண்ணா.
நல்லா வந்துருச்சு தம்பி, அருமையாக வந்து போச்சு.
சூடாக இருக்கு.
சுட சுட இருக்குது தம்பி விநாயகர் கணபதிக்கு. முருங்கைக்கீரை பொரியலுக்கு என்ன சூடாகிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சுழியம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
நீ என்ன ஒட்டியாச்சா?
இன்னும் கொஞ்சம் இருக்கு தம்பி.
திருப்பதி லட்டு மாதிரி இருக்குங்க.
ம்.
தாளிப்பு ரெடி ஆகிட்டு இப்போ முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம்.
என்ன சுத்தம் பண்ணுறது எவ்வளோ நேரம் ஆச்சு இது?
இது சுத்தம் பண்ணுறதுக்கா அரை நாள் ஆகிருக்கு. இதெல்லாம் உலகம் உருவி சுத்தப்படுத்த எல்லாம் அலசி தண்ணி வடிகட்டி வச்சு எவ்வளோ சுத்தப்படுத்த வேண்டியதாக இருக்குது. கூட முருங்கைக்கீரை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கீரை இதே அளவுக்கு இருக்குமா? நான் வந்துட்டுனா
வெந்துட்டா எப்படி தம்பி எவ்வளோ இருக்கும்?
என்ன ஏன்னா கீரை காணா போச்சு.
கீரை தான் அப்புறம் அவ்வளோ கீரை, பச்சை கீரை வெந்தவொடனே எவ்வளோ இருக்கும் வரும்.
ஆ
நம்ம குரூப்பு தங்கமான கையால் எப்படி சுழியத்துக்கு உருண்டை பிடிச்சிருக்கு பாருங்க, சூப்பராக பிடிச்சி வச்சிருக்குவோம்.
அப்படியே அரிச்சிரு அரிச்சிரு.
ம்.
பாருங்க, சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. இதேமாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
கலா, நான் சின்ன பிள்ளையில எனக்கு இது சுழியன்னு தெரியாது.
எங்கத்தான்
எங்கள் அம்மா தீபாவளிக்கு சுட போனால் சுளிக்கின்னு தான் சொல்லுவாங்க.
எடுத்துட்டு வரவா?
இதேமாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம்.
அந்த சாரனே எடுத்துட்டு வாங்க மாமி.
முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துருச்சு. இது கூட லாஸ்ட்டாக வந்து தேங்காய் திருவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அப்படியே கொட்டினோம்னா கட்டியாக போயிடும், அதுக்காக கட்டியாக இருக்கும், அதனால தான் உதிரிட்டு போடுறது. பார்த்தாலே சாப்பிட தேனும் சுவையான சாம்பார் சாதம் ரெடியாக இருக்குது. சாம்பார் சாதம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க, செமையாக இருக்குது.
ஆவி பறக்குதுண்ணா.
நல்லா சுட சுட இருக்குது தம்பி, ஆவி முட்டோட ஆவி பறந்துக்கிட்டு இருக்கு.
விநாயகருக்கு பிடித்த சத்துமிக்க சுண்டலும் ரெடியாக இருக்கு. இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரை பொரியலும் ரெடியாக இருக்கு.
செவ்வாழைப்பழம் ரெடியாக இருக்குது.
பிள்ளையாருக்கு பிடிச்ச புடிக்கோழுக்கட்டை ரெடியாக இருக்குது.
விநாயகருக்கு பிடிச்ச சுழியமும் ரெடியா இருக்கு.
கூட தண்ணி பாட்டிலு, பாக்கு தட்டு, கேசரி பிளேட்டு எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாம்பார் சாதம், சுண்டல், முருங்கைக்கீரை பொரியல், செவ்வாழைப்பழம், கொழுக்கட்டை, சுழியம் இது எல்லாம் இருக்குது. இப்போ பசு கொண்டு வச்சிடலாம்.
பரவாயில்ல, நல்லா வேட்டை இன்னைக்கு.
இந்த கொண்ட வை. நல்லா வேட்டை. எத்தனை வகை இருக்குது பாரு.
அண்ணே வெளுத்து ஓட்டுதே. கொழுக்கட்டை சாப்பிடுங்க, கொழுக்கட்டை சாப்பிடுங்க.
இப்போ வந்து காலபைரவருக்கு வந்து சாப்பாடு வச்சிடலாம்.
எல்லாம் வண்டியில் ஏற்றி வச்சு கொண்டு கொடுத்து வந்துடலாம். விநாயகர் சிலை ஊர்வலம் போகிறதுக்காக வண்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க வண்டியில். பாருங்க, வண்டியில் ஸ்பீக்கர்லாம் கட்டி வாழை மரம்லாம் கட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரிலிருந்து ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் my country food YouTube channel மூலமாக வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரிலிருந்து ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் my country food YouTube channel மூலமாக வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணா குடும்பம். இவங்க ரெண்டு குடும்பமும் சேர்ந்து தான் இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்காக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க.
எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் ரெண்டு பேர் குடும்பமும் நல்லா இருக்கணும். அன்னதானம் நிறைய செய்கிறாங்க.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இன்னைக்கு நல்லதானம் செய்ய அன்னதானம் செய்கிற குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா அன்னதானம் வழங்குற குடும்பம் அனுபவமாக இருக்கணும்.
அன்னதானம் கொடுக்கணும், ஜெயராம குடும்பம் நல்லா.
சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு, சத்தம் இல்லாமல் நின்னுங்க.
சீக்கிரம் சீக்கிரம். என்ன சூடு இருக்காண்ணா?
சரியான சூடு தம்பி, மூஞ்சில போட முடியல, மூஞ்சில ஆவி அடிக்குது.
ஆவி பறக்குதுல்ல.
சாப்பாடு கொடுத்த ரெண்டு வீட்டு குடும்பங்களும் நல்லா இருக்கணும். சேராம சாப்பாடு கொடுத்தவங்க சேராம வீட்டு குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த ரெண்டு குடும்பத்துக்கும் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுக்குற குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பாடு நன்றி. ராயர் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரிலிருந்து
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரில் இருந்து ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்னதானம் my country food YouTube channel மூலமாக வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த பொதுமக்களுக்கு சாப்பாடு கொடுத்ததை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிங்கப்பூரிலிருந்து இன்று அன்னதானம் செய்த ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்களுக்கு எங்களது கிராம சார்பில் மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நல்லா இருக்குண்ணா.
செவ்வாழை வாழைப்பழம், கொண்ட கடலை, கொழுக்கட்டை, சுழியம் இதெல்லாம் ஒட்டுக்கா சாப்பிட்டீங்களா நீங்கள்? வரலையும் இன்றைக்கி எல்லாம் வாய்ப்பு தானே உங்களுக்கு? எப்படி இருக்குது டேஸ்ட்டு? சூப்பராக இருக்கா? பட்டை கலப்புங்கடா. சாப்பாடு சாப்பிட்டு பத்தெல்லாம் வாங்கிங்க. அட்ரா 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 அட்ரா.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிங்கப்பூரில் இருந்து இன்று அன்னதானம் செய்த ஜெயராம் நாயுடு ராயன் குடும்பத்தினர் அவர்களுக்கு எங்களது கிராம சார்பில் மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து ஒரு 60-70 பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் சிங்கப்பூரை சேர்ந்த ராயண்ணன் குடும்பம். இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து இன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணிட்டாங்க. விநாயகரோட அருள் கிடைக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் செஞ்ச ரெண்டு குடும்பத்துக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுத்து நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
செய்யுங்க.